Welcome student. இந்த வீடியோவில் புவியின் உள்ளமைப்பு, இது வந்து ஏழாம் வகுப்பில் முதல் பருவ சமூக அறிவியலில் புவியியல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. பாடத்தை பார்க்கலாமா? என்னுடைய வினா விடைகளை பார்க்கலாமா? பாருங்கள், மதிப்பீடு சரியான விடையை தேர்வு செய்க. நைஃப் டேஸால் உருவானது. பாருங்கள், நிக்கல் மற்றும் பரஸ். நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் விளிம்பின் அருகில் ஏற்படுகிறது. தட்டுகள். பாருங்கள், நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை மூலம் டேஸ் மூலம் அளக்கலாம். பாருங்கள், ரிக்டர் அளவுகோல். பாறை குழம்பு வெளியேறும் குறுகலான பிளவு எரிமலை துளை, இதை வச்சுருங்க, என்று அழைக்கப்படுகிறது. பாருங்கள், மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை வந்து ஸ்ட்ராம்போலி. டேஸ் பகுதி பசிபிக் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. பசிபிக் வளையம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. புவி கருவத்திற்கும் கவசத்திற்கும் இடையே அமையும் எல்லைக்கோடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. நிலநடுக்க அலைகளை பதிவு செய்யும் கருவியின் பெயர் டேஸ் ஆகும். பாறை குழம்பு வெளியேறி அது பரவி கிடக்கும் பகுதி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. செயல்படும் எரிமலைக்கு உதாரணம் டேஸ் ஆகும். எரிமலைகளின் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை டேஸ் என அழைக்கின்றனர். பார்க்கலாமா விடை? பாருங்கள், இது first, second, third, fourth, fifth, 5 கோடிட்ட இடம் இருக்குது. அந்த கோட்டில் இதை அப்படி எழுதிருங்க. பாருங்கள், பொருந்தாத வட்டமிடு. மேலோடு, மாக்மா, புவிக்கருவம், கவசம். இதில் வந்து மாக்மா, இதுதான் நமக்கு வித்தியாசமானது. நிலநடுக்க மையம், நிலநடுக்க மேல் மையப்புள்ளி, எரிமலை வாய், சிஸ்மிக் அலைகள். பாருங்கள், எரிமலை வாய். அடுத்து உத்தரகாசி, சாமோலி, கொய்னா, கரக்கடோவா. பாருங்க, கரக்கடோவா, இதுதான் வித்தியாசமானது. லாவா எரிமலை வாய், சிலிக்கா எரிமலை பள்ளம். இதில் வந்து சிலிக்கா. அடுத்து பாருங்க, ஸ்ட்ராம்போலி, ஹெலன், ஹவாய், பியூஜியாமா. பாருங்க, பியூஜியாமா, இதுதான் வித்தியாசமானது. அடுத்து பொறுத்துக்க பாருங்கள், நிலநடுக்கம், நில அதிர்வு, சிமா, சிலிக்கா மற்றும் மக்னீசியம். பசிபிக் நெருப்பு வளையம் வந்து உலக எரிமலைகள், சுனாமி ஜப்பானிய சொல், கென்யா மலை வந்து ஆப்பிரிக்கா. இந்த மாதிரி குறிச்சிருங்க. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை கருத்தில் கொண்டு சரியானதை ரைட் பண்ணோம். கூற்று: புவியின் உருவத்தை ஒரு ஆப்பிளோடு ஒப்பிடலாம். புவியின் உட்பகுதியானது மேலோடு, மெல்லிய புறத்தோல், புவிக்கருவம் ஆகியவற்றை கொண்டது. பாருங்கள், கூற்றும் காரணம் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குது. இதுதான் சரியான ஆன்சரு. அடுத்து 2 பாருங்கள், உலகின் 3ல் 2 பங்கு எரிமலைகள் பசிபிக் கடலில் உள்ளன. காரணம், பசிபிக் கடலின் மேற்கு மற்றும் கிழக்கு கடற்கரை பகுதியை பசிபிக் நெருப்பு வளையம் என அழைக்கிறோம். பாருங்கள், கூற்றும் காரணம் சரி, ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. இதுதான் சரியானது.
பாருங்கள், ஒரு வரியில் விடையளிக்கவும். புவியின் மேலோட்டின் பெயரை எழுதுக. சியால் என்றால் என்ன? புவிப்பாறைக்கோள தட்டின் நகர்வின் பெயர் என்ன? செயலிழந்த எரிமலைக்கு உதாரணம் தருக. இந்த 4 கொஸ்டினுக்கும் ஒரே வார்த்தை தான் விட. பாருங்கள், இது first question answer, second question answer, third question, fourth question. பாருங்கள், இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் அப்படி எழுதி வச்சுருங்க. பாருங்கள், கீழ்கண்டவற்றுக்கு சுருக்கமாக விடையளிக்கும். மெல்லிய புறத்தோல் அல்லது கவசம் என்றால் என்ன பார்க்கலாமா? பாருங்கள், புவி மேலோட்டின் கீழடுக்கு கவசம் என அழைக்கப்படுகிறது. இதுதான் அதுக்குரிய ஆன்சரு. அடுத்து புவி கருவம் பற்றி சுருக்கமாக எழுதவும். பாருங்கள், புவியின் மையப்பகுதி புவி கருவம் என குறிப்பிடப்படுகிறது. புவி கருவம் பேரிஸ்பியர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது போதும். பாருங்கள், நிலநடுக்கம் வரையறு. புவியின் மேலோட்டின் ஒரு பகுதியில் ஏற்படும் திடீர் நகர்வானது நிலத்தை அதிர வைக்கும் அசைவையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்துவதே நிலநடுக்கம் என்கிறோம். பாருங்கள், சீஸ்மோகிராஃப் என்றால் என்ன? பாருங்கள், புவி அதிர்வலைகளை பதிவு செய்யும் கருவியை தான் நில அதிர்மானி, அதுதான் சீஸ்மோகிராஃப் என குறிப்பிடுகின்றனர். எரிமலை என்றால் என்ன? புவியின் மேற்பரப்பில் உள்ள பிளவு அல்லது துளை வழியே வெப்பம் மிகுந்த மாக்மா என்னும் பாறை குழம்பு வெளியேறுவதை எரிமலை என்கிறோம். செயல்படும் அடிப்படையில் 3 எரிமலைகளின் பெயர்களை எழுதுக. பாருங்கள், செயல்படும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயலிழந்த எரிமலை, இந்த 3 வகை. காரணம் கூறு. புவியின் உட்புறத்திலிருந்து ஒருவருமே மாதிரி எடுக்கவில்லை. பாருங்கள், புவியின் மையப்பகுதி புவிக்கருவம் என குறிப்பிடப்படுகிறது. இது வந்து என்ன 2 வகைப்படும். பாருங்கள், 2 அடுக்கு. வெளிக்கருவம் வந்து திரவ நிலையில் உள்ள இரும்பு குழம்பாலானது. இது பாருங்கள், இது வந்து 2900 கிலோமீட்டர் முதல் 5150 கிலோமீட்டர் ஆழம் வரை காணப்படுகிறது. உட்கருவம் வந்து இது திரவ நிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆனது. இது வந்து அதிக வெப்பம் மற்றும் அதிக அழுத்தத்துடன் இருக்கும். சரியா? நைஃப் என்ற உட்கருவம் 5150 முதல் 6370 கிலோமீட்டர் ஆழம் வரை பரந்துள்ளது. இதன் அடர்த்தி 13.0 கிராம் சென்டிமீட்டர் 3 அடுக்கு. பாருங்கள், இப்போ இதில் வந்து என்னென்னா, ஏன் யாரும் உள் போகலை அப்படின்னா, இது வந்து வெப்பமும் அழுத்தத்துடனும் காணப்படுது, அதனால் போக முடியலை. சரியா? அது பாருங்கள், கண்டங்களின் மேலோடு கடலின் மேலோட்டை விட அடர்த்தி குறைவு. பாருங்கள், கண்டங்களின் மேற்பகுதி கருங்கற்பாறைகளால் ஆனது. இப்பகுதி முக்கிய கனிம கூறுகளாவன சிலிக்கா மற்றும் அலுமினிய தாதுகளால் ஆனது. இப்பகுதி சியால் என்று அழைக்கின்றோம். இதன் சராசரி அடர்த்தி 2.7 கிராம் சென்டிமீட்டர் 3 அடுக்கு. பாருங்கள், மேலோட்டின் கீழ்ப்பகுதி அடர்ந்த பசால்ட் பாறைகளாலான ஒரு தொடர்ச்சியான பிரதேசமாகும். கடல் தரைகளாலான இப்பகுதி சிலிக்கா மற்றும் மெக்னீசியத்தை மூலக்கூறுகளாக கொண்டு அமைந்ததாகும். எனவே இப்பகுதி சிமா என்று அழைக்கிறோம். இதன் சராசரி அடர்த்தி 3.0 கிராம் பை சென்டிமீட்டர்ஸ் கியூப். சியாலும் சீமாவும் சேர்ந்து புவியின் மேலோட்டில் கருப்பொருளாக அமைகின்றன. சியாலின் அடர்த்தி சிமா அடர்த்தியை விட குறைவானதால் இவை சிமா அடுக்கின் மீது மிதக்கிறது. இதை நீங்கள் என்ன செய்யணும், இது வரைக்கும் எழுதணும். அடுத்து பாருங்க, வேறுபடுத்துக சியால் மற்றும் சிமா. பாருங்கள், சியால் என்னெல்லாம் இருக்குன்னா சிலிக்கா அலுமினிய தாதுகளால் ஆனது, இதன் அடர்த்தி அப்படின்னு இதை எழுதிடணும். சிமா வந்து என்னென்னா சிலிக்கா மெக்னீசியத்தை கொண்டு அமைந்தது, இதன் அடர்த்தி இது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, பாயிண்ட் பண்ணி எழுதுங்க. 2 பாயிண்ட், அதாவது எந்த தாதுகளால் ஆனது, அடர்த்தி என்ன, இதை மட்டும் இதுதான் வித்தியாசம். பாருங்கள், செயல்படும் எரிமலை மற்றும் உறங்கும் எரிமலை வித்தியாசம் பார்க்கலாம். பாருங்கள், செயல்படும் எரிமலைன்னா அடிக்கடி வெடித்தும் பாறை குழம்பு வெளியேற்றும் எரிமலைகள் செயல்படும் எரிமலை என்று அழைக்கப்படுது. இதுக்கு நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா, பல வருடங்களாக எரிமலை குழம்பை வெளியேற்றுவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் இருக்குது. திடீர்னு எப்பமாவது ஒரு நேரம் அப்படிங்கும்போது இது வந்து வித்தியாசம். இதுக்கு வந்து என்னென்னா, இது எந்த இடம் அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி எழுதிடுங்க. மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள ஸ்ட்ராம்போலி, அமெரிக்காவுக்கு நடுவில் உள்ள செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் உள்ள பிலாடோ போன்றவை அடங்கும். ஹவாய் தீவில் உள்ள மவுனா லோ எரிமலை உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. அதில் ஒரு 4 உதாரணம் நீங்கள் எழுதி வச்சுக்கிடுங்க. அதுமாதிரி இதுக்கு இத்தாலியின் வெசுவியஸ், ஜப்பானின் ஃபியூஜியாமா, இந்தோனேசியாவில் கரக்கடோவா ஆகியவை அப்படின்னு சொல்லி 2 எடுத்துக்காட்டு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து செயல்படும் எரிமலைனா என்ன, உறங்கும் எரிமலைனா என்ன, அது எங்கே இருக்குது அப்படிங்கிற மட்டும் 2 பாயிண்ட் எழுதிருங்க. பத்தி அளவில் விடையில் நிலநடுக்கத்தின் விளைவுகள் பற்றி எழுதுக. பாருங்கள், நிலநடுக்கம் இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக இது வரைக்கும் எழுதிருங்க. எரிமலை வெடிப்பின் அடிப்படையில் அதன் வகைகளை விளக்குக. இந்த கொஸ்டினுக்கு இங்கேருந்தே வாங்க, எரிமலைகள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிற இது வரைக்கும் எழுதிட்டு அப்புறம் இந்த எரிமலை வகையை எழுதிருங்க. அப்புறம் ஒவ்வொரு வகையும் என்ன, நம்ம ஏற்கனவே சொன்னோம். இது செயல்படும் எரிமலை என்ன என்ன, அது எங்கே இருக்குது. அதே மாதிரி உறங்கும் எரிமலைன்னா என்ன, அது எங்கே இருக்குது. செயலிழந்த எரிமலைன்னா என்ன, அது எங்கே இருக்குது. சரியா, அந்த மாதிரி எழுதிருங்க. முக்கியமான எரிமலை மண்டலங்களை எழுதி ஏதேனும் ஒன்று பற்றி விவரி. பாருங்கள், பசிபிக் வலய பகுதி, மத்திய கண்ட பகுதி, மத்திய அட்லாண்டிக் பகுதி, இந்த 3 வகை இருக்குது. நீங்கள் எந்த வகைனாலும் எழுதிக்கலாம். இதை பற்றினா இது வரைக்கும் எழுதுங்க. மத்திய கண்ட பகுதினா இவ்வளவு எழுதணும், மத்திய அட்லாண்டிக் பகுதினா இவ்வளவு. ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் என்ன செய்யணும், எழுதணும். அது பாருங்கள், சிந்தனை வினா, பூமியின் உட்கருவம் மிகவும் வெப்பமானது ஏன்?
இதுக்கு இதே தான் பதில். இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுதிடுங்க. அப்புறம் இந்த ரெண்டு வரி எழுதிக்கிடுங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் என்ன செய்யுங்க, விவரித்து எழுதுங்க. வெளிக்கருவம் எப்படி இருக்குது, உட்கருவம் எப்படி இருக்குது. உட்கருவம் தான் கேட்டிருக்கு நமக்கு. இதுலேருந்து இது வரை கூட எழுதுனா போதும். ஏன்னா புவி கருவம்னு என்னென்னு எழுதிட்டு அதில் இப்போ என்ன செய்யுங்க, இதுலேருந்து இது வரைக்கும் எழுதுங்க. உட்கருவம் தானே கேட்டிருக்கு. பாருங்கள், எரிமலைகள் அழிவானதா அல்லது ஆக்கப்பூர்வமானதா? இந்த கொஸ்டினுக்கு வந்து நான் பதில் எழுதியிருக்கேன். அழிவானதுன்னா என்னென்ன அழிவுகள் இருக்குது, இந்த நிலநடுக்கத்தில் என்னென்ன அழிவுகள் இருக்குதுன்னு நான் எழுதியிருக்கேன். அடுத்து பாருங்கள், ஆக்கப்பூர்வமானதுன்னா என்னென்ன நன்மைகள் இருக்குது, இந்த எரிமலைகளால் நமக்கு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிறத இதில் எழுதியிருக்கேன். நீங்கள் இந்த பாயிண்ட் மாதிரி போட்டு எழுதிங்க. இதில் ஒரு 3 பாயிண்ட்டு நான் எழுதியிருக்கேன். அது மாதிரி இதுலேயும் 4 பாயிண்ட் வருது. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, தலைப்பு போட்டு எழுதிருங்க. அடுத்து எரிமலை எவ்வாறு ஒரு தீவை உருவாக்குகிறது? பாருங்கள், பல எரிமலைகள் புவியின் பெருங்கடல்களின் அடியில் உருவாகின்றன. கடல் நீருக்கு கீழே வெடிப்புக்கு உட்படும் எரிமலை பெருங்கடலின் நீர்ப்பரப்புக்கு மேலே எழும்புகிறது. பெருங்கடல் தீவுகள் எரிமலை தீவுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஐஸ்லாந்து நாடு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் நீருக்கடியில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பினால் உருவானதாகும். இது வந்து நன்மை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், செயல்பாடுகள். இது வந்து நீங்கள் ஒரு படத்தொகுப்பு தயாரிக்கணும். நிலநடுக்கம் எரிமலை பற்றி படங்கள், எரிமலையின் பாகங்களை குறிக்கும். பாருங்கள், இதில் எரிமலை கொடுத்துருக்காங்க. இங்கே என்னென்ன எழுதணும் பார்க்கலாமா? பாருங்கள், எரிமலை, சாம்பல், சாம்பல் வீழ்தல், பக்கத்துளை, குழம்பு வெளியேறும் பாதை, பாறை குழம்பு, புவி மேலோடு, லாவா வழிதல், எரிமலை வாய். இது எரிமலை. சரியா? பாருங்கள், உலக வரைபடத்தில் பசிபிக் நெருப்பு வளையத்தை குறிப்பிடுக. இது வந்து உலக வரைபடம். நம்ம வந்து வளைவு எப்படி குறிக்கணும்னு பாருங்கள். பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள், இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் நினச்சிங்க உலக படத்தில் இந்த மாதிரி வரைஞ்சி பாருங்கள். இது உங்களுக்கு மேப்பில் வந்து டெஸ்ட்டில் கேட்பாங்க. இந்த மாதிரி இப்படி வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு வரைஞ்சி நீங்கள் நினச்சிங்க பார்த்துங்க. ஏன்னா பசிபிக் பெருங்கடல் இருக்குன்னா அந்த இடத்த சுற்றி மட்டும், அந்த கடலை சுற்றி உள்ள அந்த பார்டரில் நீங்கள் நினச்சின்னா அந்த வளையம் போடணும். தான் பசிபிக் நெருப்பு வளையம். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாமா? Thank you.